எறும்புக்கெல்லாம் கூட சுவாமி அருள் புரிவாரா? சத்தம் போடாத படம் வச்சிருக்கிறது எதுன்னு கேட்டா எறும்பு தான். ஒரு தாரகாசுரன் ஒருத்தன் வந்து பயங்கரமா தேவர்களெல்லாம் அடிச்சு கொன்னுட்டு இருந்தான். அப்ப நாரதம் ரிஷி சொன்னாராம், சிவபெருமானுக்கு ஒரு மகன் உதித்தால்தான் இந்த தாரகனை அழிக்க முடியும், அதுக்கு நீங்க போய் ஈசனை போய் கும்பிடுங்க அப்படின்னு சொன்ன பொழுது எல்லா தேவர்களும் பூலோகத்துல மாற்று உருவல வந்தாங்களாம். சத்தம் போடாம யாருக்கும் தெரியாம கவனிக்காம இருக்கணுங்கிறதுக்காக எறும்புகளாக வந்தார்களாம். வந்து தன்னுடைய பக்தியை எப்படி வெளிப்படுத்துறதுன்னா, எல்லா தேவர்களும் அந்த சிவலிங்கத்தின் மேலே ஏறி அவரை வந்து வழிபடுறதாக ஒரு ஏறுமா, 2 எறும்பு ஏறுறதுக்குள்ள 4 எறும்பு சறுக்கி விழுந்துருமா. ஏன்னா லிங்கத்து மேல எண்ணெய் இருக்கும் இல்லையா, இதுகளால ஏற முடியலன்ன பொழுது அந்த எறும்புகளின் வேண்டுதலுக்காக இறைவன் தன்னுடைய மேனியை புற்று மேனியாக மாற்றிக்கொண்டான், எறும்பு புற்றாக மாற்றிக்கொண்டான். கல்லாக இருந்த வடிவம் இன்று மண் புற்றாக இருக்கிறது. அது மண் புற்றாக இருந்தால் அதுல எண்ணெய் விட மாட்டாங்க, எறும்பெல்லாம் அதுல ஏறி பூஜை பண்றதாக ஒரு அப்போ ஒரு ஐதீகம். அதன் பிறகுதான் முருகப்பெருமான் உதித்து தாரகாசுரனை அழித்தார்கள். இருந்தாலும் இன்னைக்கும் திரு எறும்பூர்னு திருச்சிக்கிட்ட இருக்குல்ல, திரு எறும்பூர், அந்த ஊர்ல நிவேதனம் பண்றாங்க. அந்த மண் புற்றுக்கு ஒரு கவசம் போட்டுட்டு அதுக்கு ஒரு அபிஷேகம் பண்றாங்க. அந்த நிவேதனம் பண்ணின பிறகு அங்க பாத்தீங்கன்னா கட்டெரும்பு நிறைய போறதை இன்னைக்கும் பார்க்கலாம். என்னங்க நீங்க என்னமோ எறும்புங்கிறீங்க ஈங்கிறீங்கன்னு சொல்லலாம். ஆனா இன்றைக்கும் அந்த கோவில் சாரி சாரியாக எறும்பு போவதை பார்க்கலாம். திரு எறும்பியூர்னு சொல்றாங்க, திரு எறும்பூர்னு இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆக மொத்தம் எறும்புகளால் பூஜிக்கப்பட்ட தலமும் இருக்கிறது.